அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அன்பு இல்லாதார் வாழ்க்கை, அன்பில்லாதார் வாழ்க்கை எப்படிப்பட்டது? அன்பில்லாதார் உயிர் வாழ்க்கை மண்பார்க்கண் வற்றல் மரம் தளிர்ந்தற்று. குடும்பத்தில் அன்பு இல்லாத வாழ்கின்ற தன்மை என்பது பாலைவனத்தில் ஒரு மரம் துளிர்த்து வருவது போன்று யாருக்கும் பயனுடையது அன்று என்று சொல்லுகிறார். அன்பில்லாத மனிதன் யாருக்கும் பயனுடையதாக இருக்கிறான். இந்த பாலைவனத்தில் மரம் துளிர்த்து வருவது எப்படி வரும் என்ற ஒரு கேள்வி தன்மை. அப்படி வந்தாலும் அது யாருக்கு பயன்பெறும் என்ற ஒரு கேள்வியும் தருகிறார். அதுபோன்றுதான் அன்பில்லாத வாழ்கின்ற மனிதர்களுடைய நிலைமை என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.